தந்தில எல்லாம் வந்து இவ்வளவு சீக்கிரம் விமர்சனம் போட மாட்டாங்க எந்த ஒரு பத்திரிகையுமே சரி இவ்வளவு சீக்கிரம் விமர்சனம் போட மாட்டாங்க அவருடைய ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப யூ ஏன்னா உங்களுடைய சப்போர்ட்னால தான் படம் இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைச்சிருக்கு எங்களுக்கு ஏன்னா பப்ளிக் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடியேவும் நாங்கள் உங்களுக்கு தான் படத்தை காட்டணும் ஏன்னா எவ்வளவு தான் நாங்கள் ப்ரமோஷன் பண்ணாலும் சரி என்ன நடந்துக்கிட்டாலுமே ஒரு மீடியாவை பொறுத்த வரைக்கும் யாரும் எந்த விஷயத்தையும் மறைச்சு எழுத போகிறது கிடையாது அது பெரிய பெரிய படங்களாக இருந்தாலும் சரி நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுவீங்க இல்லைன்னா இல்லைன்னு டைரெக்டாக எழுத போறீங்க ஸோ அந்த வகையில நீங்க எல்லாரும் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டும் எல்லாரும் கொடுத்த அந்த விமர்சனங்களும் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து இயங்குறதுக்கும் இயங்கிறதுக்கும் மக்களை உள்ள கொண்டு வரதுக்கும் எங்களுக்கான அடுத்த எல்லா பிஸ்னஸும் ஓப்பன் ஆகுறதுக்கும் இந்த ரிப்போர்ட் தான் முக்கியமான காரணம் ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே நான் தேங்க்ஸ் நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு ப்ரொடியூசர் அண்டு எங்க டீம் எல்லாருக்குமே தேங்க்ஸ் படம் இப்ப வரைக்கும் பார்த்த எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க ஒருத்தர் கூட நல்லா இல்லைன்ற வார்த்தை இல்லை ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன டீமா ஆரம்பிச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் அந்த மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தோம் அவன் ஒரு படம் எடுக்கிறத விட அதை கொண்டு வந்து திரையில் சேர்க்கறது அதுக்கு மேலே ஒரு கஷ்டமான விஷயன்றது இப்போ எனக்கு ரொம்ப தெளிவாக புரியுது ஆனால் அதை சேர்த்தும் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடச்சிருக்குது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்குமே மிக்க நன்றி சக்தி சுரன் சார் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ சார் அனைத்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் மற்றும் மக்களுக்கும் அனைவருக்கும் எனது பெருமானந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு சாதாரண மனிதனை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அது உங்களால மட்டும்தான் முடியும் ஒரு மழையா இருந்த ஒரு பிரச்சனையை ரொம்ப ஈஸியா கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்துட்டீங்க அதுக்கு மிக்க நன்றி மற்றும் என்னுடைய அனைத்து டீமுகளுக்கும் என்னுடைய நன்றிய தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப என்ன சொல்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் இதுக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் மியூசிக் பேசப்படணும் ஒரு படத்துக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு என் படத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோட பெஸ்ட் நான் கொடுத்துருக்கேன் நினைக்கிறேன் அதுக்கு ஃபஸ்ட்டு டைரக்டர் சார் நன்றி அப்புறம் புர்டீஸர் சார் நன்றி என் அம்மன் அப்படியே பிஆர்ஓ சார் இருக்கும் நன்றி தேங்க் யூ அலா இது ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனக்கு மனமாக இருந்தால் நன்றி சக்தி சரோ நல்லா நன்றி பட ரிசல்ட் வர வரைக்கும் நான் மழியவே வர மாட்டேன் ஒளிஞ்சிருந்தார் ஒரு வழியா இன்னைக்கு வெளியே வந்துட்டாரு எங்க கேமராமேன் எல்லாருக்கும் வணக்கம் லாரா படத்துல வந்து தினேஷ்ன்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் அதாவது எப்பவுமே ஒரு நல்ல ஒர்க்குன்றது வந்து அடுத்து ஒரு நல்ல ஒர்க்கை வந்து தேடி நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஸோ நான் வனம்னு ஒரு படம் பண்ணேன் அதில் ஒரு ஏடியா ரஃபிக்னு ஒருத்தர் இருந்தார் அவர் இன்னொரு படத்தில் ரெக்கமெண்ட் பண்ணார் அங்கே மணிமூர்த்தி சாரை பார்த்தேன் அவர் வந்து இந்த படத்துல எனக்கு வந்து இந்த ரோல் கொடுத்தாரு நீங்கள் நீங்க ஊடக நண்பர்களா நீங்க எல்லாரும் இந்த படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு மிகுந்த ஆதரவு அளிச்சு எல்லாருக்கும் நல்ல விமர்சனங்கள் எழுதி எல்லாரோட பேரையும் குறிப்பிட்டு கரெக்டாக இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்தது பேப்பரில் ஒவ்வொரு வருஷரும் படிக்க படிக்க ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமா இருந்தது தான் பல வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம் ஸோ தேங்க்ஸ் ஃபார் ஆல் யுவர் சப்போர்ட் மென்மேலும் லாரா வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய் அடுத்தடுத்த நல்ல ஒர்க்குகளை எங்களுக்கும் கொடுக்கணும் நல்ல வேலைகள் நாங்களும் செய்யணும்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் திலீப் குமார் இந்த படம் இவ்வளோ வெற்றி அடைஞ்சது காரணம் நீங்க மீடியா உங்களோட சப்போர்ட் இல்லாமல் முடிஞ்சிருக்காது நான் ஒரு சின்ன திரையில தான் நடிச்சிட்டு இருந்தேன் இத்தனை நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருந்தேன் சைல்ட் ஆர்டிஸ்டா தொடங்கி என் காலத்தை வந்து நான் இப்போ ஒரு ஸ்மால் ஸ்கேல இருந்து ஒரு பிக் ஸ்கிரீன் வருது எல்லாருக்கும் பெரிய கனவு இப்போ அது நிறைவேறிச்சு அதுவும் எனக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிவியூ கொடுத்திருக்காங்க எல்லாருமே சோ இதுக்கு உறுதுணையா இருந்து எனக்கு இந்த சப்போர்ட் அளித்த இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சாருக்கும் கார்த்திகேசன் சா இருக்கும் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கோ டேரக்டர் ஆல்பர்ட் சார் மூலியமா தான் கிடைச்சது அவரோட படத்துல ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்டா நான் கமிட் ஆகிட்டு அங்கிருந்து இங்கே ரெஃபர் பண்ணிவிட்டாரு ஸோ இந்த மனசு யாருக்கும் வராது சார் தேங்க்யூ சோ மச் சார் ஆல்பர்ட் சார் அது மாதிரி மூர்த்தி சார் வந்து அவர் நினைச்சது நடத்தாரு அப்படின்றது எனக்கு ரொம்ப கான்பிடன்டாக அவர் மேல இருந்துச்சு லாஸ்ட் ஜனவரி ஃபர்ஸ்ட் தான் வந்து இந்த படத்தோட பூஜை போட்டாங்க அம்மன் கோயில்ல தான் பூஜை நடந்துச்சு அதே மாதிரி இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீடியாவுக்கு உங்களோட அந்த பிளே ஷோ போட்டு காமிச்சது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு கரெக்டாக ஒன் இயர் லாஸ்ட் ஜனவரிக்கும் இந்த இந்த படம் முடிச்சு இந்த படம் ஷார்ட் டேர்ம்ல ஷூட் பண்ணாலுமே என்னோட அவுட் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹார்ட் ஒர்க் எல்லாம் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணாங்க எஸ்பெஷலி மியூசிக் டேரக்டருக்கு ரொம்ப தேங்க் பண்ணணும் இந்த படத்துல ரொம்ப சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தாரு பார்த்திருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து த்ரில்லருக்கான ஒரு சப்ஜெக்டுக்கு சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி எடிட்டர் சார் சாருக்கும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் ஏன்னா ஒரு ஒரு ஷாட்மே நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரமா முடிச்சாலுமே அந்த அளவுக்கு அவுட் புட் எல்லாமே வாங்கி கொடுத்தாரு மூர்த்தி ஸோ இந்த இந்த டீம் வந்து எல்லாரும் சூப்பரா ஒர்க் பண்ணாங்க கூட நடிச்ச ஆர்டிஸ்ட் எல்லாருமே எஸ்பெஷலி நான் வந்து பிக் பாஸ் வர்ஷினிக்கு டேங் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஒரு சீன் வந்து நாங்க நடிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அவங்க எங்க கூட இருந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க டே அண்ட் நைட்டுமே நாங்க பார்க்காம எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஷெட்யூல் எல்லாம் மாறி மாறி அங்கங்கே ஷூட் போயிட்டு இருக்கோம் கடைசியில் பார்த்தா எங்களுக்கு ஆடியோ லைன்ஸ்ல தான் எல்லா ஆர்டிஸ்டும் நாங்கள் மீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அந்த அந்த மாதிரி ஒரு ஹெக்டிக் ஷெட்யூலில் தான் இந்த ஷூட் பண்ணாங்க மொத்தமா இந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் இதுல ஒர்க் பண்ண ஏடி சாமல் ஸ்ரீ நந்தகுமார்க்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் அந்த பசங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவா எங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க எங்க நாங்களாவது நடிச்சோம் அவங்க எல்லாம் வந்து அவ்வளவு எஃபர்ட் போட்டாங்க எங்களுக்காக ஒரு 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 விஷயத்துலயுமே அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இல்லைன்னா இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்குமான்னு எங்களுக்கு தெரியாது அந்த பசங்க எல்லாம் அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க சோ ஐ வாண்ட் டு தேங்க் டு ஸ்ரீ ஆக்சுவலி ஏன்னா அமைதியா இருக்காரு அடையமா அவருக்குள்ள இருக்கிற டேலண்ட் வந்து எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் பாலாக்கு நான் தேங்க் பண்ணுவேன் கூட நடிச்ச பாலாக்கு ஏன்னா எல்லாருமே நாங்க வந்து ஒரு ஒரு சீன் சார் சொல்லும் போதுமே எங்களுக்கு அந்த சீன் மட்டும் தான் அங்கே வாங்கிக்கிட்டோம் அதுக்கான எஃபர்ட் நாங்க ப்ராக்டிஸ் எல்லாமே அங்கே தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம் ஒரு ஒரு சீனுக்குமே வந்து பேசிக்கிட்டு அந்த அளவுக்கு கோவாடினேட்டா பண்ண பண்ணாக்கும் நன்றி சொல்றேன் சோ எஸ்பெஷலி மீடியா பீப்புள் நீங்க இல்லைன்னா இந்த வெற்றி கண்டிப்பா இருந்திருக்காது வணக்கம் என்னுடைய பேர் பாலா நான் இந்த படத்துல லாரன்ஸ் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் மீடியா நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு ஏன்னா நீங்க வந்து எங்களுடைய கேரக்டர் நேமு பிளஸ் ஒரிஜினல் நேம் எல்லாமே போட்டு நிறையா நீங்க ப்ரொமோட் பண்ண கண்டுதான் இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு சக்ஸஸ் மீட் வந்து இந்த இடத்துல நாங்கள் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு படத்தில் நிறையா மக்கள் எல்லாேருமே பார்த்தவங்க எல்லாருமே செம்மையாக இருக்குது படம் நல்லா இருக்கு அதே மாதிரி இதில் உள்ள மியூசிக்கில் இருந்து எல்லாமே நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னா நீங்கள் மீடியா நண்பர்கள் தான் நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்கீங்க எந்த அளவுக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் அதை நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்கன்றதுனால தான் நாங்கள் அளவுக்கு ஒரு ஒரு சக்ஸஸ் மீட் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அதற்கு நன்றி அதுக்கப்புறம் என்னை செலக்ட் பண்ண டேரக்ட் சார் ப்ரொடியூசர் சார் அண்ணா ஆல்பர்ட் அண்ணா மூணு பேருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா நான் ஃபஸ்ட்டு நான் இந்த இதுக்கு செட் ஆகுவனா அப்படின்றத வந்து நானே ஒரு டவுட்டில் தான் இருந்தேன் ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நீ உன்னால் முடியுண்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மோட்டிவேஷன் கொடுத்த எல்லாமே இது ஒன்று இருக்குது எல்லாத்துக்குமே நன்றி அதே மாதிரி சார் ப்ரொடியூசர் சார் இது உங்களுக்கு இது பெரிய ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும் உங்களுக்கு மட்டும் இல்லை இங்கே ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இது ஒரு பெரிய முக்கியமான ஒரு கேரக்டர் இதை தான் சார் ஏன்னா இது மூலமாக எங்களுடைய வாழ்க்கையும் டெவலப் ஆகிட்டே இருக்குது அதே மாதிரி டேரெக்ட் சாருக்கு எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான இது இது லாரா டீமை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு டீம் தான் ஏன்னா எப்போதுமே நாங்கள் எல்லாருமே ஹாப்பியாக ஜாலியாக தான் இருப்போம் எந்ததுமே வேலை வேலை வேலைன்னா ஓட மாட்டோம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நல்லா ஜாலியாக ஹாப்பியாக தான் ஒர்க் பண்ணிக்கிறோம் அதை அதை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் இந்த டீம் வந்து எப்போதுமே நாங்கள் தொடரணும்னு நினைக்கிறோம் சார் அடுத்தடுத்த நாங்கள் இது பண்ணிக்கிறோம் சார் கண்டிப்பாக அது மட்டும் இல்லாமல் என்னோட நடிச்சிஸ்ட் திலீப் பண்ணா பிரதீப் பண்ணா எல்லாருக்குமே தேங்க்யூ அதுக்கப்புறம் கோட் கோடரக்டர் ஆல்பர்ட் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா நிறைய சீன்ஸில் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கு நீ இந்த மாதிரி ரகடா இருந்தா தாண்டா செட் ஆக இல்லைன்னா நீ செட் ஆக மாட்டேன் நீ நல்லா பண்ணணும் பண்ணனு பண்ணணும் சொல்லிட்டு நிறைய டைங்கள்ல அவர் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருப்பாரு நீ இது ஒண்ணு வரலைன்னா கூட இல்ல படம் இன்னும் வேணும் வேணும் வேணும்னு சொல்லுவாப்புல அப்படி நாங்கள் அப்போ கொடுத்த அந்த ஒரு எஃபெக்டோ என்னமோ இப்போ ஒரு படத்துல ஒரு நல்ல ஒரு இது வாய்ப்புகள் நிறைய மக்கள் வந்து பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சிருக்கு அது எல்லாத்துக்குமே இந்த பாராட்டுலாம் போய் சேரது ஓட்ட டைரக்டர் டேரக்டர் சார் எல்லாருக்குமே ப்ரொடியூசர் சாருக்கு தான் நான் ரொம்பவே நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அந்த கடவுளுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஆக்சுவலாக அந்த டயத்துல எல்லாம் எங்கள் அம்மாவுக்குலாம் ரொம்ப உடம்பு சரி இல்லாமல் இருந்துச்சு அப்பும்போது என்னுடைய மச்சு தான் மாணிக்க வாசகம் அம்மா அவர் பேரு அவருதான் வந்து நீ படத்துல எப்படியாவது சக்ஸஸ் பண்றா நான் எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க அம்மா உடம்பு சரியில்லாம இருக்கும்போது கூட அவங்க எல்லாமே பார்த்து உதவுனதுனால எங்க மச்சானுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் அதே மாதிரி தங்கச்சிக்கும் ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இந்த மாதிரி இந்த ஒரு ஸ்டேஜ்ல இங்கே இருந்துருப்பேன்ங்கிறதே டவுட் ஏன்னா நிறைய பேர் வந்து படங்கள்ல பல வருஷங்களா வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க வாய்ப்புகள் கூட கிடைக்காம தெரியுறாங்க ஆனா உனக்கு கிடைச்சிருக்கு அதை விட்றாத எல்லாமே நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ண அவருக்கு ரொம்பவே நன்றி சொல்லக்கணும் கடமைப்பட்டிருக்கேன் அதே மாதிரி மியூசிக் டேரக்டர் கண்டிப்பா சொல்லியாங்கன்னு எங்களுடைய ஒவ்வொரு நடையா இருந்தாலும் சரி அந்த மிரட்டர் சீனா இருந்தாலும் சரி என்னதாக இருந்தாலும் சரி அதுல அந்த மியூசிக் கேட்ட உடனேயே அப்பா அந்த டெரர் அந்த டெரர் காமிக்கிறதே மியூசிக் டைரக்டர் தான் அவளுக்கு ரொம்பவே நன்றி தான் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா நீங்க நிறைய பேர் அதுதான் சொல்றாங்க மியூசிக் நல்லா இருக்குப்பா அந்த திரு எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய கொடுத்த மியூசிக்கான அது ரொம்பவே நன்றி அப்புறம் எடிட்டர் சார் வளர்வணியன் சார் ரொம்பவும் நன்றி தேங்க்யூ அடுத்தடுத்து நிறைய படங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்து படங்கள்ல உங்களையும் மீட் பண்ணலாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாருக்குமே நன்றி அமல் ஸ்ரீதர் நந்தா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் நிறைய நாங்க வந்து ஸ்ட்ரகிளா இருக்கும் போது கூட ஹெல்ப் பண்ணதுனாலும் சரி எல்லாமே டைரக்டர் சார் கூட நிறைய விஷயங்கள் எங்க கிட்ட சொல்ல மாட்டாரு ஆனா இது அசிஸ்டன்ட் டைரக்டர் ஓடி இது ஆனா இப்படின்னா பிளீஸ் நான் அப்படி பண்ணா இப்படி பண்ணா அப்படினு சொல்லிட்டு ஆனா இது சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எங்களுக்காண்டி சொல்லி கொடுத்ததும் தான் அதனால அவங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லப்பட்டு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் முக்கியமா இந்த மியூசிக் நான் மட்டும் பண்ணல என் பின்னாடி நிறைய டீம் இருக்காங்க ராகுல் சொல்லிட்டு அவர் தான் ஃபுல் எல்லா பாட்டுக்கும் ப்ரோக்ராமிங் எல்லாம் பண்ணாரு அது இல்லாம ஜோஸ்மித் சொல்லிட்டு தான் ப்ரோக்ராமிங் எல்லாம் பண்ணாரு அந்த சிங்கர்ஸ் அனுராதா மேம்க்கு ரொம்ப தேங்க்யூ சாய் விக்னேஷ்க்கு ரொம்ப தேங்க்யூ ரிஸ்வான் வேல்முருகன் சார் இருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள் அவங்க இல்லைன்னா மியூசிக் இந்த அளவுக்கு வந்திருக்காரு தேங்க்யூ எல்லாருக்கும் சார் ஒரு நிமிஷம் ஆக்சுவலா இந்த சக்சஸ் மீட் வந்து இன்னொரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு கூட பண்ணலாம்னு எழுச்சிட்டு இருந்தேன் ஆனால் ப்ரொடியூசர் வந்து இல்ல ஃபர்ஸ்ட் மீடியா பீப்புளுக்கு நான் தேங்க் பண்ணி ஆகணும் தான் இதுக்கான முக்கிய காரணம்னு சொல்லி அவர் என்னக்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் தெரிவிச்சாரு சரி ஓகே அதுவும் நல்ல விஷயம் தான் எனக்கும் சரிப்பட்டது ஸோ கடைசி நேரத்தில் ரெடியானதுனால முக்கியமாக சார் அண்ட் அசோக் பவர் அண்ட் லட்சுமி அனுஷாஜன் அண்ட் வெண்மதி அவங்களாம் கலந்துக்க முடியல அண்ட் இவங்க டெக்னீஷியன் வளர்ப்பாண்டியன் டிசைனர் செல்வா ஸோ அவங்க வர முடியல அவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சு எல்லாம் தெரிவிக்க சொன்னாங்க இது எங்க டீம்னால ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்கான முதல் படிதான் ஸோ அடுத்து இதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் டெக்னிக்கலாவும் சரி பினான்சியலாவும் சரி எல்லாமே சரி செய்யப்பட்டு அது இன்னும் நேர்த்தியா அடுத்த லாரோட்டு கொடுவரைகள் ஆரம்பிப்போம் Thank you. Uh, விடுதலை டூ போராளி ஸ்டோரி உங்களுக்கும் ஆக்சுவலாக பார்த்தா கிடச்ச போராளி ஸ்டோரி தான் ஏன் வந்து ஒரு போராளி போராட விடாமல் அவங்க வந்து இறக்க இறக்கிடுச்சி ஏன்னால் இப்போ வந்து விடுதலை டூவில் வந்து போராளி தான் போலீஸ் சாகடிப்பாங்க இதுல வந்து வில்லனுங்க வில்லனுங்க யாருமே சாகடிக்காமல் சாகடிக்காமலே அந்த அந்த சிட்டிஸ் வச்சிங்க இதில் போராட்டம் அப்படிங்கிறது அந்த பொண்ணோட தனி மனித எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறது தான் இது மெயின் ப்ளாக் ஸோ அவங்க என்ன காரணத்துக்காக போறான் அது வந்து செகண்டரி அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு தனி மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும் ஒன்றுமே இல்லை சாதாரணமாக நீங்க போய் ஒரு விஷயம் உங்களுக்கு தப்புன்னு கேட்குற விஷயத்த வெளியே போய் தட்டி கேட்டு பாருங்களேன் அது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றதே தெரியும் ஆனா நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழத விரும்புவோம் ஆனா பொழுது அது அதிகார வர்க்கமா இருக்கலாம் அல்லது அடக்குமுறையா இருக்கலாம் அல்லது அரசியலாக இருக்கலாம் என்ன வேணாலும் இருக்கலாம் ஸோ அது வந்து உங்களை அடுத்தடுத்து டாமினேட் பண்ண ட்ரை பண்ணும் ஸோ அதுக்கு நீங்க ஒன்று அடங்கி போகணும் அல்லது எதிர்த்து நிக்கணும் எதிர்த்து நின்னால் உங்க வாழ்க்கை அப்படியே தடம் வரும் ஸோ அப்படி மாறக்கூடிய ஒரு பொண்ணோட லைஃப் தான் இதில் போகும் அப்படி போகும்பொழுது அந்த பொண்ணு வாழ்க்கையில என்ன நடந்தது அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கு தேவையான கன்க்ளூஷன் மட்டும்தான் கொடுத்துருப்போம் அங்க உண்மையிலேயே என்னென்ன விஷயங்கள் நடந்தது எதனால அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் என்னெல்லாம் ஆச்சு ஸோ அடுத்து அவங்க ஏன் இங்கே வரவே இல்லை அடுத்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் அவங்க தன்னுடைய பழைய வாழ்க்கையை மீட்டாங்களா இல்லையா அதை மீட்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செஞ்சாங்க அதுக்கு ஏஸ் அ ஹ ஹ ஹீரோவா மெஹ்ரூப் அசோக் பிரதர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாரு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணாங்க அதை ஆஸ் அ இன்ஸ்பெக்டர் வந்து எந்த இடத்துல டைவெர்ட் பண்ணி விட்டு அதை வேற பொண்ணுக்கு சாதகமாக மாற்றி விட்டாரு இனிமே அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் செகண்ட் பார்ட் ஃபுல்லாக போகும் ஸோ அதுக்காக ஒரு வாக்கு கண்டிப்பா இருக்கிறேன் அதுக்காக தான் நான் உங்களை நான் கூப்பிட்டு இருக்கிறேன் ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பிசினஸ் பேசிட்டு இருந்தவங்க வேற ஸ்ட்ரீட்ல இருந்தது இப்போ ரெண்டு நாள் பேசிட்டு இருக்கிறது வேற மாதிரி இருக்குது அதுக்கு வந்து பத்திரிகைக்காரர்களும் உங்க மாதிரி ஊடகங்களும் தான் மிக்க நன்றி சொல்லணும் ரொம்ப பாசிட்டிவா எழுதுறீங்க அது அது எந்த மாதிரி ஆட்களுக்கு பாசிட்டிவா எழுதுறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வரும் பொழுது

தான் கணவன் காணும்னு சொல்லி கருமாதிலாம் பண்ணிட்டாங்க அவரு காலையில பதினொரு மணிக்கு பண்றாங்க சாயங்காலம் வந்து ஏஞ்சி வீட்டுக்கு வந்துட்டாரு இது மாதிரி ஒரு சம்பவங்களை சுவாரசமான சம்பவங்களை கோர்த்துதான் நாங்கள் ஒரு படமா எடுத்திருக்கிறோம் இப்போ நீங்க பாத்துருக்க ஒரு முப்பது சதவீதம் நாங்கள் கன்வே பண்ணிருக்கிறோம் அடுத்த பார்ட்ல பார்க்கும்போது ஒரு செவன்டி பர்சன்டேஜ் இந்த கதை வேற ஒரு தளமா வேற ஒரு களமா இருக்கும் அது வேற மாதிரி இருக்கும் பாப்பீங்க கண்டிப்பா சரிங்க சரி என்ன ஏதா என்ன பண்ணা சொல்றீங்க இந்த என்ன சரி இல்ல இல்ல இந்த படுத்தை நீங்க வில்லனே நீங்க கண்டுபிடிக்கல ஆனால் வில்லன் சரிங்க சரி

அடுத்தடுத்து கண்டிப்பா ஹீரோவா தான் பண்ணுவேன் இந்த படத்துல பார்த்தா என்ன ஒரு மாதிரி தெரியல உங்களுக்கு சரி சரி சரிங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் என்னுடைய முகத்து இந்த படத்துல பாத்திருப்பீங்க லீடா வந்திருப்பேன் இல்லைங்களா ஓரளவு உட்கார வச்சிட்டேன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் படத்துல வேற மாதிரி பண்ணுவோம் கண்டிப்பா நான் டுவீட் நல்லாவே பாடுவேன் இந்த படத்துல ரெண்டு பாட்டு ட்ராக் நான் தான் பாடி கொடுத்தேன் ரெண்டு பாட்டு எழுதிருக்கிறேன் சரிங்களா நல்லாவே பண்ணுவேன் காக்கிங்கங்க உங்களுக்கு இல்ல இல்ல ரெண்டு 2 என்ன கொடுக்கணும்னு நினைச்சேமா கொடுத்துடோம் நீங்க கேக்குறதுக்கெல்லாம் கண்டிப்பா கொடுப்போம் சரிங்களா அவர் ஒரு ஹீரோ ஒரு பெரிய ஹீரோயின் எல்லாம் வந்து அதை வந்து ஒரு சதைச்சு சொல்லுவாங்க நீங்க ஏதாவது சொன்னீங்களா இல்ல சார் அந்த மாதிரி எதுவும் சொல்லல சார் முன்னாடியே ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே சொன்னாரு ஏன்னா அந்த சத்யான்ற கேரக்டர் வந்து போதைக்கு அடிமையான ஒரு பையன் அவங்க வந்து ஒரு பார்ட்டி பண்றாங்க ஒரு சிங்கப்பூர் போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஜம்ப் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஸோ அன்னைக்கு நைட் வந்து எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீம் ஜாலினஸ் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணு கிட்ட போறான் அவங்க வந்து அந்த ஸ்மோக் பண்ணி அந்த கஞ்சாவை வந்து அந்த போதையை வந்து அந்த பொண்ணுக்கு வாய் வழியா இன்ஹேல் கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த கான்செப்ட் ஸோ அவங்களுக்கு அதுல போதை ஆகிட்டு திருப்பி அங்க தப்பு பண்ணணும்ன்ற ஒரு கான்செப்ட்ல தான் போகுது ஆனா அது வந்து நடக்க முடியாம அது எப்படி தப்பிச்சு போறா அந்த பொண்ணு அப்படிங்கிறது அந்த த்ரில்லருக்காக கொண்டு போறதுக்காக தான் அந்த சார் அந்த சப்ஜெக்ட் வச்சாரு சரிங்களா எப்படி அதை பிளான் பண்ணீங்க ஏன்னா தொடர்ந்து அந்த எல்லோ கலரே வந்து இது வந்து எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அப்படின்றது மாதிரி இல்லை அந்த டயலாக்லேயே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் மிஸ்ஸிங் கேஸஸில் மேட்சான ஆன காஸ்ட்யூம்ஸ் அப்படின்னு வரும்பொழுது யார் கனெக்ட் ஆகிறாங்க அந்த கேரக்ட்ரு தான் இந்த இன்வெஸ்டிகேஷனில் ட்ராவல் பண்ணுறாங்க ஸோ அந்த டைமில் ரெண்டு மூணு பொண்ணுங்க கூட காணாம போயிருக்கலாம் அப்போ எந்தெந்த இந்த ட்ரெஸ் கோடு இந்த மற்ற விஷயங்கள்லாம் யார் கூட மேட்ச் ஆகுது அப்படின்ற போது இந்த காஸ்டியூம் மேட்ச் ஆகக்கூடிய பொண்ணு தான் இந்த கேஸில் கனெக்ட் ஆவாங்க ஸோ ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிருக்கா தொலைஞ்சு போது வேற ட்ரெஸ் போட்டுருந்துருப்பாங்க அதே போல டெட் பாடி கிடைச்சிருக்கும்போது இந்த காஸ்டியூம் தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க இது உங்கள் பொண்ணோட காஸ்டியூம் மாதிரி இருக்கா அப்படின்றது கேட்பாங்க அப்போ அது வந்து அந்த கனெக்டிவிட்டிக்காக தான் அந்த நேரத்தில் பல பெண்கள் தொலைஞ்சு போயிருக்கலாம் இந்த பொண்ணு மட்டும் இந்த கேஸ்க்குள்ள வர்றதுக்கு முக்கிய காரணம் அந்த காஸ்டியூம் ஸோ அப்படிதான் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அதை

ரொம்ப சாதவா இருக்கக்கூடிய ரெண்டு கேரக்டர் அந்த கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் பிரதர் அண்டு அனுஷயா அதாவது லாரா அண்டு அவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணு இறந்துட்டதா போலீஸ நம்ப வச்சிட்டால் இப்போ லாரான்ற ஒரு பொண்ணு இறந்துட்டதான் நம்ம நம்ப வைக்கும் பொழுது அந்த பொண்ணோட வாழ்க்கையை சுதந்திரமாக கிடைச்சிடும் ஸோ அந்த பொண்ணோட அவங்களுடைய லைஃப் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும் போது அவங்க ரெண்டு தனிப்பட்ட வாழ்க்கையை மறுபடியும் டிராவல் பண்ண முடியும் அப்படி ஒரு விஷயம் அவங்க பிளான் பண்ணி ஒன்று பண்றாங்க ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணுக்கு சாதகமா ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து முடிச்சு வச்சுட்டு போயிடுறாரு அப்போ அந்த பொண்ணு வந்து இன்னுமே தேடப்படும் குற்றவாளியாவே இருக்கா ஸோ அந்த சூழ்நிலையில அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எண்டு முடிச்சிருக்கோம் ஸோ அது ஒரு புரிதலுக்காக தான் அந்த ஒன்றை ஸ்டோரி அது ஒருவேளை அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வேணுன்றவங்க அதை பார்த்துக்கலாம் ஏன்னா எல்லாரும் அதை நோட்டீஸ் பண்ணுவாங்களே தெரியாது சிலர் வந்து அந்த ட்விஸ்ட் என்கிட்ட எல்லாருமே கேட்டதுமே பார்த்தா அத்தனை பேர் அப்போ யார் தாங்க செத்தது இந்த கேள்வியை கேட்காத நான் அவர்களே கிடையாது அந்த கேள்விதான் நம்ம படம் ஏதோ ஒரு விஷயத்த அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டி இருக்கு எண்டு வரும்போது ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னா அவங்க படத்தை முழுமையா கவனிச்சிருக்காங்க அந்த கவனிச்சதுக்கான பலன் தான் எண்டு வரும் அப்படி யாரு தாங்க சேர்த்ததுன்ற ஒரு ஆர்வம் ஸோ அதை எங்க பணம் கொடுத்துருக்கு அதுக்காக தான் அந்த விஷயம் ஸ்டேஷன் மீன்ஸ்

இல்லை இல்ல நான் கண்டிப்பா காட்டியிருக்கேன் உங்களுக்கு அது வேற எந்தெந்த இடங்களில் ஸ்டேஷனை காட்டியிருக்கலான்னு தோணுச்சுன்னா நான் அடுத்த முறை அதை சரி கேட்டுக்கிறேன் எனக்கு கான்பிடென்டா என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் ஸ்டேஷன்ல தான் வச்சிருக்கேன் அது பர்ஃபெக்டா இருக்கு அண்ட் அது பத்து லைன் தெரிஞ்சதுன்னா நான் பர்சனல் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் என்னடோன்னு ரெண்டாவது அந்த காஃபி மேட்டர் வந்து இப்போ பொதுவாகவே ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்றது தான் ஒரு கேரக்டர் வந்து பில்ட் பண்ணும் ஸோ ஒரு கேரக்டர் அப்படியே எழுதி அப்படி நிற்க வச்சு டைலாக் பேசுங்க அப்படின்னு பேசும்பொழுது அது அவ்வளோ நல்லா இருக்கும்னு எனக்கு தோணலை ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஒரு ஆக்டிவிட்டி தேவை அந்த ஆக்டிவிட்டி யதார்த்தமாக நடைமுறையில் நான் பார்த்து நான் என்னுடைய பல கழகங்கள் நண்பர்கள் ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது இவங்க எந்த விஷயம் பண்ணால் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் அப்படின்றதுக்காக யோசிச்சது தான் அதில் ஸ்பெசிஃபிக்காக போலீஸ்னாலே ட்ரிங்க்ஸ் இருக்கலாம் இல்லை சிகரெட் அடிச்சுட்டு இருக்கலாம் இது ரெண்டு தான் ரொட்டீனாக போகும் எனக்கு அது ரெண்டும் வேணான்னு தோணுச்சு நான் நிறைய டீ குடிப்பேன் மியூசிக் டைரக்டர் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் எதை சொல்கிறாரோ இல்லையோ அதை கரெக்டாக சொல்லிடுவார் நான் டீ குடிப்பேன் இல்லைன்னு சொல்ல ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக வைக்கலாம் ஒரு கேரக்டராக ஒரு யதார்த்தமான மனிதர் அப்படின்ற பொழுது மேபி இருக்கலாம் ஸோ அது காட்டுறதுக்காக அதுக்காக வச்சிடலாம் ஸ்பெசிஃபிக்காக இந்த சக்சஸ் கமிட்டி கலந்துகிட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி அடுத்தடுத்த படைப்பில் வரும்போது இதே ஆதரவை கொடுத்து வெற்றி பெற டீமை வெற்றி பெற சொல்ல வேண்டும் கண்டிப்பா எந்த மாதிரி சின்ன படங்கள் அனைத்து படங்களுக்கும் நீங்கள் நல்ல ஒரு எழுதி வெற்றி பெற வைக்கணுங்கிறதா என்னுடைய அரசியல் ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா காரைக்கால்ல இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க கடலூர்ல இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அங்கெல்லாம் கோலாகலமா இருக்குது இந்த கோயம்புத்தூர் எல்லா இந்த படம் ஓடிட்டு இருக்கு வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு நல்ல ரிசல்ட் ரிவியூ நல்லா வந்துட்டு இருக்கு அதுக்கு உங்களுக்கு மிக்க மிக மீண்டும் மீண்டும் நன்றி சொல்றேன் மக்களுக்கு மட்டும் ஒரு முக்கியமான வேண்டுகோள் இதை வந்து எல்லா பக்கமும் எங்களுக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கு ஆனாலுமே நல்ல படங்களுக்கு மக்கள் தேட்டர்லையும் வந்து ஆதரவு கொடுக்கணுன்றது ஒரு சின்ன வேண்டுகோள் ஓடிடியில வரும்போது பாத்துக்கலாம்னு நினைச்சுக்காம இன்னுமே நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுடைய ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகும் தேட்டருக்காரங்கள் எல்லாருமே இன்னும் கான்பிடன்ஸ் அதிகமாகும் அடுத்தடுத்து படங்கள் எடுக்கும் பொழுதும் இப்போ ஏன்னா நாங்கள் முன்னாடி ஒர்க் பண்ண படங்கள் எல்லா படங்களுக்குமே ஒரு டவுட் இருக்கு தேட்டருக்கு போகணுமா டைரெக்டா ஓடிடியில கொடுத்துருவோமா அப்படின்னு கேட்பாங்க நாங்கள் போராடி தான் இதை வந்து பெரிய திரைக்கு கொண்டு வந்தோம் ஏன்னா டைரக்டா ஓடிடிக்கும் கேட்டாங்க இல்லை டைரெக்டா போக வேண்டாம் ஒரு சினிமான்றது ஒரு பெரிய திரை அனுபவம் தான் அது ஆசைப்பட்டு தான் நாங்கள் அதுக்குள்ள வந்தோம் படம் பார்க்குறது தேட்டரில் பார்க்குறது அதெல்லாம் ஒரு கிரேஸ் அதுக்காக தான் வந்திருக்கும் மக்களும் அதை இன்னும் விரும்புகிறாங்க ஸோ நல்ல படங்கள் அப்படின்னு தெரிய வரும் பொழுதாவது அதை தேட்டரில் போய் பார்த்தாங்கன்னா இன்னும் இந்த மாதிரியான படைப்பை திரைக்கு வரதுக்கான ஒரு அங்கீகாரமா இருக்கும் என்ன தேட்டர்ல பாருங்க நன்றி